அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் 10 மணி போல் நாங்கள் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. எங்கள் அம்மா வந்து ஒரு 17 நாள் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் அம்மா இவ்வளோ நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தாங்க. செம்ம ஜாலியாக ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி அம்மாவும் நானும் பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறோம். அம்மாவை கூப்பிட்டுட்டு போயிட்டு விட்டுட்டு வர போகிறேங்க. என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். கிளம்பியாச்சும். காலையில் ஒரு 10 மணி போல் நாங்கள் பஸ் ஏறணும். எங்கள் ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கு போகணும். கேட்லேருந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்தவாசிக்கு ஸ்ட்ரைட்டாக பஸ் கிடைக்கும். வந்தவாசி தான் எங்கள் அம்மா ஊர். சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பஸ்ஸு கிடைக்காது. வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட கேட்லேருந்து ஆரணி போயிட்டு ஆரணிலேருந்து வந்தவாசிக்கு போகணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி கேட்லேருந்து ஆரணி போயிட்டு ஆரணிலேருந்து வந்தவாசி போனோங்க. 3 பஸ்ஸு மாறி மாறி டக்கு டக்குன்னு பஸ்ஸு கிடைச்சாலும் ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் கழித்து தான் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 1:15 ஆயிடுச்சு. பரவாயில்ல, அவ்வளோக்கு எங்களுக்கு இடம் இல்லாமல் இல்லைங்க. எல்லா பஸ்லேயும் ஷீட்டு கிடச்சதும் நல்லாவே உக்காந்தே போகிற மாதிரி இருந்ததும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுமே உள்பட அந்த பஸ்ஸில் முக்கால்வாசி பேர் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஃபோனை நோண்டிகிட்டே தாங்க வந்தாங்க. ஆனால் வீட்லேயே இருக்கிற நம்மளுக்கு தான் தெரியும் வெளி உலகத்தை பார்த்த உடனே வர அந்த பூரிப்பு, அந்த உற்சாகம் எல்லாமே அது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு. நான் பார்த்திங்கன்னா ஃபோனே நோண்டலைங்க. வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் ஃபோன் எடுத்தேன். மற்றபடி வேடிக்கை தான் பார்த்துட்டு வந்தேன். அங்கங்கே பச்சை பசேல்னு இயற்கை அழகை ரசிச்சுட்டு வர்றதே ஒரு அழகுங்க. ஃபைனலி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த க்ளீன் பண்ணுற வேலை, பெருக்கிற வேலை, துடைக்கிற வேலை இது தாங்க இருந்தது. ஏன்னா அம்மா இல்லைல்ல வீட்டில், தம்பி மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தான். அதனால் வீடு அப்படி இப்படி இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். மதியம் அம்மா வந்து ரைஸ் வச்சுட்டு முட்டை குழம்பு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் ஆயிடுச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா தங்கச்சி, தங்கச்சியோட ஹஸ்பண்டு, குழந்த 3 பேருமே வந்திருந்தாங்க. அதோட நைட்டு எப்படி டைம் போச்சுன்னே தெரியலங்க. இது மறுநாள் காலையில் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த தென்னை மரம்லாம் காமிச்சல, அது காலையில் எழுந்திரிச்ச உடனே எடுத்த வீடியோ தாங்க. இதுவே எங்கள் ஊர்லன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் ஊர்லன்னா அப்படியே பனிமூட்டமாக இருக்கும். இங்கே அந்த அளவுக்கு குளிர் இல்லை, பனி இல்லைங்க. கொஞ்சம் நல்லாவே வெயில் உடம்புக்கு படுதுங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. நேற்று ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறது, துணியெல்லாம் எடுத்து மிஷினில் போடுறது, வீடு பெருக்கிறது, ஒற்றை அடிக்கிறது, இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. பெருக்கிறது இந்த மாதிரி தான். நிறைய குப்பை சேர்ந்துருந்தது. எல்லாத்தையும் தூக்கி அன்னக்கூடையில் போட்டுட்டு இருந்தேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது வீடு அப்படின்ட்டு. எங்கள் வீடு வந்து ஷீட்டு வீடு தாங்க. ஃபுல்லாக நான் பெருக்கி முடிச்சிட்டேன். அம்மாவுமே டீ போட்டு குடிச்சிட்டாங்க. தங்கச்சி, தங்கச்சி பாப்பாலாம் தூங்கிட்டு இருக்காங்க.
என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த இடம் இல்லாமல் கூட நல்லா க்ளீனாக இருக்கும். ஆனால் இப்போ அம்மா மட்டும்தான், அவங்களால அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா அவங்களும் உடம்பு சரியில்லாதவங்க. அதனால அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வேலை செய்யணுமா அப்படின்றதாலேயே நாங்கள் வேலை செய்ய வேண்டாம், உன்னால் முடிஞ்சது மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு நாங்கள் தான் சொல்லியிருக்கோம். அதனால் அம்மாவால் முடிகிறத மட்டும் பார்த்துட்ருக்காங்க. நம்ம வீட்டில் என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாமா? ஒரு குட்டியாக மாங்காய் மரம், ஒரு குட்டியாக கற்றாழை செடி, 2 கனகாமரம் செடி, ஒன்றுத்தில் செம்மையாக பூ பூத்துருக்கு. அப்புறமேட்டு ஒரு குட்டியாக மாதுளை செடி, இதெல்லாம் இருக்குங்க. அப்புறம் நம்ம லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிட்டே இருக்குது. என்ன லஞ்சுன்னா சுட சுட சோறு, அப்புறமேட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு அம்மா சாம்பார் வச்சுருக்காங்க. அம்மா வைக்கிற சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இருக்கிறதுலையே நான் சாப்பிட்டதுலேயே the best சாம்பார்னால் எங்கள் அம்மா சாம்பார் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா தம்பி மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால அதை அம்மா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண போகிறாங்க. இந்த வெட்டிங், கட்டிங், அப்புறமேட்டு மசாலா அரைக்கிறது இந்த வேலை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அம்மா வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. தங்கச்சி பாப்பா தவழ்ந்துட்டு இருக்கா, 10 மாதம் ஆகுது. அவளுக்காக எல்லாருமே துவா பண்ணிக்கோங்க. அவள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக இருக்கணும், துவா பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வெளி இடம் இது, வீட்டுக்கு வெளியே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கூரை தாங்க போட்டிருக்கோம். அங்கே தான் ஜில்லுன்னு இருந்தது. நான் உட்காந்துட்டு இருந்தேன் மதிய நேரத்தில். இது நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான். இந்த ஷாபான் மாதத்தில், முஸ்லீமோட மந்த்து ஷாபான் மாதத்தில் 13வது நாள் 14ஆம் தேதி இந்த டேட்டில் 2 டேட்டில் ஏதாச்சும் ஒரு நாளில் எல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பகாரியா கானான்னு சொல்லுவாங்க. குஷ்கா மாதிரியே தான் செய்வாங்க. ஆனால் அந்தளவுக்கு ஹெவியாக மசாலா போட மாட்டாங்க. கொஞ்சம் மைல்டாக இருக்கும் டேஸ்ட்டு, ஆனால் சூப்பராக இருக்கும். இதை மட்டும் தனியாக செய்ய மாட்டாங்க. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அம்மா சாப்பாடு வச்சாங்க, இந்த பகாரியா கானா செஞ்சாங்க. இந்த கிரேவி செஞ்சது நான் தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கிரேவி, மிட்டா சால்னா அப்படின்னு சொல்லுவோம். இது செய்வாங்க. அப்படி இல்லைன்னா மட்டனும் உருளைக்கிழங்கு போட்டு சால்னா செய்வாங்க. ரெண்டுமே ஒரே டைப்பாக தான் இருக்கும். சிக்கன் மட்டும்தான் மாறும். நான் தான் இதை செஞ்சேங்க. இதனுடைய ரெண்டுத்துடைய காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பகாரியா கானாவுக்கு இந்த மிட்டா சால்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 நாளில் ஒரு நாள் செஞ்சு இறந்தவங்க பேரால் கொடுக்குறதுங்க இது.
எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, பாட்டி, இன்னும் சொந்தக்காரவங்க அவங்க பேர்லெல்லாம் சொல்லி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லார் வீட்லேயும் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு தர்காவுக்கு வந்துட்டோங்க. வரும்போது 3:30 மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபாத்தியாக ஓதணும். வந்தவாசிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்சது இந்த தர்கா தாங்க. அம்மாஜி அம்மா தர்கா, சைதானி அம்மா, ஷாஜாத்தி அம்மா தர்கா எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த தர்கா வந்து தெரிஞ்சிருக்கும். வந்தவாசியோட ஃபேமஸே இந்த தர்கா தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபாத்தியா ஓதுறதுக்குன்னே இந்த செட்டு கொடுத்துருவாங்க. 2 தேங்காய், ஊதுபத்தி, சாம்பிராணி, வெல்லம், உடச்சக்கல்ல இதெல்லாம் கொடுப்பாங்க. ஃபாத்தியா ஊதிட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கம் பார்த்திங்கன்னா அங்கேயே உட்காந்துட்டோங்க. அப்படியே ரிலாக்ஸ்டாக இருந்தது, மன அமைதியாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது அந்த ஃபீலிங். அப்படியே பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு இந்த பழக்கம் தாங்க. அந்த தேங்காவை உடச்சி அங்கே கொடுக்குற அந்த வெல்லத்தையே பார்த்திங்கன்னா தடவி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நானும் ஒரு சில்லு, ஹஸ்பண்ட் ஒரு சில்லு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே நின்றுட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா அங்கே செம்ம கொக்கு நாரை, கொக்குனாலும் நாரைனாலும் ஒன்றான்னு எனக்கு தெரியலங்க. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கொக்குனா வேறு, நாரைனா வேறையா, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம ஹைட்டாக இருந்ததுங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்தார். நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருந்துருக்கலாம், எடுக்கலை, நார்மலாகவே எடுத்துட்டார் போல். அதனால் உங்களுக்கு குட்டி குட்டியாக தெரியுதுங்க. ஆனால் செம்ம ஹைட்டாக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. ஜூம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா இப்போ பஸ் ஏறி நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நைட்டு 8:30 மணி ஆயிடுச்சுங்க. அப்புறம் தோசை ஊற்றி தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.